ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் டாஸ்க் டூ, அதாவது டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் டூ வந்து யார் அடிச்சு தும்சம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் கொடுத்துருந்தேன். சாண்ட்ரா அடித்து வேற மாதிரி சம்பவம் பண்ணியிருந்தாங்க. ஸோ டாஸ்க் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுபிக்ஷா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. டாஸ்க் டூவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாண்ட்ரா வந்து வெறித்தனமாக வேட்டையாடி இருந்தாங்க. இப்போ டாஸ்க் த்ரீ அப்படின்ட்டு வந்திருக்கு. அட்டட்டா வேற மாதிரி இருக்குது. அப்போ இன்றைக்கி வந்துட்டு ரெண்டு டாஸ்க் நடந்திருக்கு. நேற்று வந்துட்டு லேட்டாக தான் ஆரம்பித்தாங்க. ஸோ இன்றைக்கி ரெண்டு டாஸ்க் நடந்திருக்கு. ஸோ அந்த டாஸ்க் த்ரீ என்னன்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாருமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாஸ்க் ஒன்று நடந்துச்சு இல்லை, அதில் வந்து நம்மளோட சிங்க பெண்கள் அசால்ட் பண்ணி வேற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி நம்ம சுபிக்ஷா அரோரெல்லாம் அடித்து தும்சம் பண்ணாங்க. அவங்களோட கேம் பாசிட்டிவாக நெகட்டிவ் அது வேலை, அது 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 தனியாக ஒதுக்கி வைப்போம். பட் இந்த டாஸ்கில் அவங்க கொடுத்த எஃபர்ட் வந்துட்டு வேறு மாதிரி. என்ன ஒன்று, அந்த பாட்டு பாடுறதை மட்டும் அரோரா கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். ரைட், அடுத்து டாஸ்க் டூ நடந்துச்சுல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து அடிச்சு தும்சம் பண்ணி ஒம்பது பாயிண்ட் வந்து அடிச்சிருந்தாங்கன்னு தகவல் வந்தது. இப்போ டாஸ்க் த்ரீயோட அப்டேட்டும் வந்திருக்கு. வேற மாதிரி சம்பவம் பண்ணியிருக்காங்க விக்கல்ஸ் விக்ரமும் சபரியும். ஸோ அது ஒரு பசல் டாஸ்க்காக. ஸோ பசல் டாஸ்க்கு உங்களுக்கே தெரியும், வேறு மாதிரி வந்துட்டு அந்த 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 ஒரு மாதிரி அனாலிட்டிக் பண்ணுறது வந்துட்டு ரெண்டு பேர், ஒன்று வந்து விக்ரமும் இன்னொன்று வந்து விஜே பார்வதி. பட் விஜே பார்வதியால் அது பெருசாக பண்ண முடியல போல இருக்குது. இப்போதைக்கு கிடைத்த தகவல் படி அவங்க தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு டிடிஎஃப் டாஸ்க் த்ரீ முடிஞ்சதுக்கப்புறம் யார் யாருக்கு என்னென்ன பிளேஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா, நம்ம விக்ரமும் சபரியும் சேம் பாயிண்டில் ஃபஸ்ட்டு பிளேஸ் அடிச்சிருக்காங்க. என்னையா இவருக்கு இந்த சபரிக்கெலாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சரியான லக்கு இருக்குங்க. ஏன்னா நேற்று வந்து இந்த டிடிஎஃப் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் தான் போய் டாஸ்க் லெட்டு படிப்பேன், நான் தான் படிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. அப்போ அது யாருக்கு யாருக்கு போயிருந்தா விஜய் பார்வதி, விக்ரம், சுபிக்ஷா, அப்புறம் அரோரா. திடீர்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் எங்கேருந்தோ வந்தார் சபரி. வந்துட்டு சாபுத்திரி கலந்துக்கிட்டார். பார்த்தா அவர் நான் ராஜா அப்படின்ற மாதிரி இப்போ நின்ட்டார். ஏன்னா அவரு அந்த சாபுத்திரியில் வின் பண்ணார். இப்போ டாஸ்க் லெட்டர் அவர் தான் படிக்கிறார். அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரமாக சண்டை போட்டுமே நாங்களாம் அப்படின்ற மாதிரி இருந்தது அவங்களோட விஷயங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதான் ஃபஸ்ட்டு பிளேஸை ரெண்டு பேருமே ஷேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதான் ஒன்று ரெண்டு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரே பாயிண்ட்ஸு விக்ரம் சபரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கமருதீன் தேர்ட் பிளேஸில் வந்திருக்காரு. சூப்பர். ஏன்னா கமருதீன் நேற்றே வந்து ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருந்தார். ஒரு சின்ன மிஸ்டேக்கில் தான் அவர் போச்சு, இல்லைன்னா அவர் கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டில் அடிச்சிருப்பார். அடுத்தது அரோரா ஃபோர்த்து பிளேஸ் ரைட்டு அப்புறமா இருக்குது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி பாயிண்ட்ஸ் வாங்கியிருந்தாங்க. மற்ற ரெண்டு டாஸ்க்லையும் ஓரளவுக்கு கணிசமாக விளையாண்டுருக்காங்க போல இருக்குது. நல்ல ஒரு ஆவரேஜ் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அடுத்தது திவ்யா அஞ்சாவது பிளேஸில் இருக்காங்க, சூப்பர். அடுத்தது வினோத் ஆறாவது பிளேஸில் இருக்காங்க. பார்வதி ஏழாவது பிளேஸில் இருக்காங்க. அப்புறம் சாண்ட்ரா எட்டாவது பிளேஸில் இருக்காங்க. அப்புறம் சுபிக்ஷா ஒன்பதாவது பிளேஸில் இருக்காங்க. கொடுமை இல்லை, சுபிக்ஷா ஸ்டார்டிங் எவ்வளோ சூப்பராக பண்ணாங்க, பட் இப்படி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா இப்போ ஓகேயாவா? ஐயோ, இருந்துட்டாங்கன்னா எப்படியாவது இந்த வாரம் இருந்துட்டாங்கன்னா அடுத்தது பண பணப்பீடு எடு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணு கிடைச்சா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஸோ டிக்கெட்டு ஃபினாலே செம்ம மாதம் போயிட்டுருக்கு. பாய் நண்பர்களே.